வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். உடைந்த காலமும் தோன்றிய காலமும். நட்பு உடைந்து முகநூலானது, சுற்றம் உடைந்து வாட்ஸ்அப் ஆனது, வாழ்த்துக்கள் உடைந்து ஸ்டேட்டஸ் ஆனது, உணர்வுகள் உடைந்து ஸ்மைலியாய் ஆனது, குளக்கரை உடைந்து குளியலறையானது, நெற்களம் உடைந்து கட்டடமானது, காலநிலை உடைந்து வெப்பமயமானது, வள நிலம் உடைந்து தரிசாயானது, துணிப்பை உடைந்து நெகிழியானது, அங்காடி உடைந்து அமேசன் ஆனது, விளைநிலம் உடைந்து மனை நிலம் ஆனது, ஒத்தையடி உடைந்து எட்டு வழியானது, கடிதம் உடைந்து இமெயில் ஆனது, விளையாட்டு உடைந்து வீடியோ கேம் ஆனது, பல்பம் உடைந்து பால் பெயிண்ட் ஆனது, புத்தகம் உடைந்து இபுக் ஆனது, சோறு உடைந்து ஓட்ஸாய் ஆனது, இட்லி உடைந்து பேர்கர் ஆனது, தோசை உடைந்து பிட்சாவானது, குடிநீர் உடைந்து குப்பியிலானது, பசும்பால் உடைந்து பேக்கெட் ஆனது, வெற்றிலை உடைந்து பீடாவானது, தொலைபேசி உடைந்து கைபேசியானது, வங்கி உடைந்து ஏடிஎம் ஆனது, நூலகம் உடைந்து கூகுளாய் போனது, புகைப்படம் உடைந்து செல்ஃபியாய் ஆனது, மார்க்கம் உடைந்து மதவெறியானது, அரசியல் உடைந்து அருவெருப்பானது, பொதுநலம் உடைந்து சுயநலமானது, பொறுமை உடைந்து அவசரமானது, ஊடல் உடைந்து விவாகரத்தானது, காதல் உடைந்து காமமாய்ப் போனது. நிரந்தரம் உடைவது நிதர்சனம் ஆகையால் உடைவது உலகினில் நிரந்தரமானது. தீயவை உடைத்து நீ தீங்கற செய்திடில் அல்லவை உடைந்திங்கு நல்லவை வாழுமே. நன்றி, வணக்கம்.